ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Nadhi vlog. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தை மாடி தோட்டம் தான் எப்போவுமே பார்க்குறது, கார்டனிங் தானே பார்க்குறோம் நம்ம. அதே கார்டனிங் ஸ்பெஷல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பூவெல்லாம் வந்து எப்படி எதை யூஸ் பண்ணுறேன் நான் இவ்வளோ மொட்டை வைக்கிறதுக்கு அப்படின்றது தாங்க நான் சொல்ல போகிறேன். நான் நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே. நிறைய மொட்டு வச்சுருக்கேங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. மாடி மேலே போனாலே சின்ன செடி தாங்க. ஒரு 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 கிளை வந்து அதில் ஒரு நாலு பிரான்ச் பிரிஞ்சிருக்கு, அவ்வளோதான். அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ மொட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து பூ பூத்துதுன்னா நான் உடனே கட் பண்ணி விட்டுடுவேங்க. அதே மாதிரி பூ வந்து நம் பூ செடி வந்து நல்லா பெருசாக வளர விட மாட்டேன் நான். க அதை கிள்ளி விட்டுட்டே இருப்பேன் நான். கொஞ்சம் கொடி நீளமாக வந்தாலே அதை அப்படியே பாதியை உடச்சி விட்டுருவேன் நான். அப்போ தான் வந்து சைடில் பிரான்ச்சஸ் நிறைய வரும். அந்த சின்ன ஒரு பிரான்ச் வரும்போதே நிறைய மொட்டு வைக்கும் அதில். இதே மாதிரி தான் அந்த கொடி சம்பங்கியும் அப்படி தான் பண்ணேன் நான். லம் இதுக்கு முன்னே ஒரு வீடியோவில் பார்த்து கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும் என் வீடியோவை. கொடி சம்பங்கி வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணேன். கட் பண்ணதுமே மறுபடியும் துளிர் வந்தது. துளிர் வந்து கொடி போக ஆரம்பிச்சிது. அதுலேயே மறுபடியும் நான் என்ன பண்ணிட்டேன், கட் பண்ணி விட்டுட்டேன் நான். கொடி நீளமாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன கொடி தான் வந்திருக்குங்க. அதுலேயே வந்து மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் அப்படியே விட்டுருந்தேனாக்கா ஃபுல்லாக மாடி ஃபுல்லாக பரப்பி விடுற மாதிரி இருக்கும் அது. அந்த அது அந்த மாதிரி வேண்டாம், நமக்கு சின்னதாக இருந்தாலே மொட்டு நிறைய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாலு இடத்துல மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க கொத்து கொத்தாவே. இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்தோம்னா இன்னும் நல்லா பெருசு பெருசாக பூ வரும். அதாவது அந்த அடுக்கு வந்து நிறைய நிறைய ஒரு கொத்துலேயே வந்து நிறைய பூ இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நான் வந்து இன்னும் லேட் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஃபெர்டிலைசர்ஸ் எதுவும் கொடுக்காம இருந்தேன் நான். இதை பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் பாருங்கள். இப்போ தான் இது குட்டியோண்டு இப்போ தான் வந்திருக்கு. இது நாலு லைன் நாலு இடத்துல வந்து அந்த நாலு ஜாயிண்ட்டில் எப்போவுமே கொடி சம்பிங்க வந்து ஜாயிண்ட் ஜாயிண்ட்டுக்கு தாங்க மொட்டு வரும். அதே மாதிரி தான் இதுவும் வந்து இந்த ஜாயிண்ட்டில் வந்து மொட்டு வந்திருக்கு. இவ்வளோ தாங்க என் செடி இருக்கிறது. ஏன்னா நான் கட் பண்ணி விட்டுட்டேன் நான். விட்டுருந்தா நல்லா பெருசாக வந்திருக்கும். நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணி விட்டுட்டேன் நான். இதெல்லாம் இதுக்கப்புறமா துளிர் வந்தது வந்த செடிங்க இவங்க எல்லாமே. அந்த பிரான்ச்சஸ் சைடில் அந்த கிளைங்க வந்தவங்க. நான் வந்து இது இதையும் வந்து இப்போ கட் பண்ணி விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேண்டான்னு சொல்லிட்டு கட் பண்ணல. நாளைக்கு கட் பண்ணி விட்டுட்டேன். அதுலேருந்து சைடில் வரத்தில் எல்லாமே வந்து சின்ன சின்னதாக வரும்போதே மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருங்க. அதில் நான் எப்போவுமே வந்து செடிங்கெல்லாம் வந்து அதிகமாக கட் பண்ணி விடுவேன். எவ்வளோ கட் பண்ணி விடுறோமோ அவ்வளவும் மொட்டு நமக்கு நிறைய வைக்கும். இது பார்த்திங்கனாக்கா மல்லி, ராஜமல்லி, பத்தடுக்கு மல்லி, ராஜமல்லின்னு சொல்லுவாங்க. நான் ரெண்டு செடி வாங்கியிருந்தேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த மொட்டு வைக்கும்போதே பாருங்கள், ரெண்டு மொட்டு வச்சுருக்கணும்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் போட்டிருப்பேன். அது வந்து ரொம்ப குட்டியாக தான் இருந்தது அந்த மொட்டு. இது பார்த்திங்கனாக்கா நல்லா பெரிய அந்த மொட்டு வந்து, அதாவது இன்னும் கிட்டத்தட்ட இது வந்து எப்படியும் பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு ஆகும்னு நினைக்கிறேன் இது பூக்கிறதுக்கு. இப்போ தான் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் தான் ஆகுது இந்த மொட்டு வைக்க ஆரம்பிச்சு. இப்போவே பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய மொட்டாக இருக்குது. இன்னும் பெருசாகி நம்ம தலைக்கு வைக்கிற ஸ்டேஜ் வரும்போது எவ்வளோ பெரிய பூ வரும்னு தெரியல. ரெண்டு கிளையில ரெண்டு மொட்டு சூப்பராக வச்சுருக்குங்க.
இது பார்த்திங்கன்னா எட்டு அடுக்கு மல்லி. அந்த மல்லி வந்து ஒரு கிளை வந்து காஞ்சிடுச்சு. அந்த ஒரு கிளையிலேயே இப்போ தாங்க பூ வைக்க ம துளிர் வர ஆரம்பிச்சிருக்கு. இனிமே தான் அதில் பூ வைக்கும். இந்த மொட்டு எவ்வளோ பெருசு இருக்குன்னு தெரியல. ஆனால் அது மட்டும் பார்த்திங்கனாக்கா அந்த ராஜமல்லி மட்டும் பார்க்கறதுக்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த மொட்டு ஷேப்பே வந்து ஒரு நல்ல ஒரு பொக்கே ஷேப்பில் இருக்குது பார்க்கும்போதே, மொட்டு பார்க்கும்போதே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.